தாம் முன்வைத்துள்ள கல்வி தகைமைகள் போலியானவை என நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அரசியல் பதவிகளில் இருந்தும் விலகத் தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகைமைகளை இன்று சபையில் சமர்ப்பித்துள்ளார்.
ග්‍රේඩ් 1 to 5 මම හිටියේ සාන්ත තෝමස් ප්‍රාථමික විද්‍යාලයේ. ඊළඟට ග්‍රේඩ් 6 to 9 මම අධ්‍යාපනය කරේ රොයල් කොලෙජ් එකේ. ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම O level විභාගෙට මුහුණ දුන්නේ නෑ මේ රටේ.
தனது முன்பள்ளி கல்வியை செயின்ட் பிரிஜிட்ஸ் கான்வென்ட்டிலும், ஆரம்ப கல்வியை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும், தரம் 6 முதல் தரம் 9 வரை ராயல் கல்லூரியிலும் கற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அவர் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் படித்ததாகவும் 1983 முதல் 1984ஆம் ஆண்டில் அந்த நாட்டில் பொதுத் தேர்வுக்கு தோற்றியதாகவும் தேர்வில் 2A, 2B மற்றும் 3C பெற்றுள்ளதாகவும் பெறுபேறுகளை காண்பித்துள்ளார். அத்துடன் உயர்தர பரீட்சையில் 2B சித்தியும் ஒரு C சித்தியும் பெற்று சித்தியடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். லண்டன் பொருளாதாரம் மற்றும் அரசியல் விஞ்ஞான பள்ளியில் நுழைந்து 1991ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் தனது பட்டப்படிப்பை முடித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். பின்னர் அவர் அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட் பல்கலைக்கழக கல்லூரி பூங்காவில் சேர்ந்துள்ளார் மற்றும் பொது மேலாண்மை குறித்த முதுகலை படிப்பில் சேர்ந்துள்ளார். இதேவேளை 2021ஆம் ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் இணைந்து முதுகலை பட்டம் கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
මම උපාධිය හදාරන්නට University of London එකේ affiliated college එකක් London School of Economics and Political Science. ඒ විද්‍යාලයේ මම උපාධිය හදාරලා 91 වසරේ මම උපාධිය ලබා ගත්තා. විශේෂයෙන්ම මම කියන්න කැමතියි මේ London School of Economics and Political Science එකෙන් මට ලියපු ලිපිය. I'm very glad to learn that you have passed your final examination and offer you my congratulations. මේ යනාදී වශයෙන් ඒ ඩිරෙක්ටර් LSE එකේ ලියපු ලිපියක්. ඒ වගේම මගේ උපාධි සහතිකයක්.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.